பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் சில சவால்களும் இருக்கும். நிதானமாக முடிவெடுத்தால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிக்கலாம். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் தொடர்ச்சியான உழைப்பால் வெற்றி பெறலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் யோசித்து செயல்படுங்கள். தெளிவான திட்டமிடல் வெற்றிக்கு வழிகாட்டும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நன்றாக இருக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். வீண் செலவுகளை தவிர்த்து சேமிப்பு மீது கவனம் செலுத்துங்கள். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அமைதியாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும், ஆனால் பொறுமையாக செயல்படுவது அவசியம். உறவுகளை வலுப்படுத்த நேரம் ஒதுக்குங்கள். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுங்கள், மன உறுதி அதிகரிக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வெற்றியளிக்கும் நாள். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி.